இந்த மாதிரி ஒரு சிக்கன் தொக்கு செஞ்சு வச்சுட்டு சூடான ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் நாக்குலேயே அப்படியே இருக்குங்க. இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மண்சட்டியில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பட்டை சேர்த்து வறுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மண்சட்டிலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சோம்பு, பட்டை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை நறுக்கி பொன்னிறமாக வதக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி, உப்பு சேர்த்து குழைவாக வதக்கிடுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, பொடியாக நறுக்கின பூண்டு பற்கள், 4-5 வரமிளகாய், கூடவே கருவேப்பிலை அரைச்ச பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாய்.